கலிகாலம் தொடங்கியதும் ஸ்ரீகிருஷ்ணரின் துவாரகை நீரில் மூழ்கியது எப்படி? நடுக்கடலில் பொக்கிஷம். இந்துக்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் நகரமான துவாரகை கடலில் எப்படி மூழ்கியது என்பது தெரியுமா? குஜராத்தில் உள்ள புண்ணிய பூமியான துவாரகைக்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றார். அங்கு துவாரகை நகரம் அழிந்ததாக சொல்லப்படும் இடத்தில் ஆழ்கடலில் இறங்கி மயில் இறகை வைத்து வழிபாடு நடத்தினார். மோடி பாராட்டிய ஆர்டிகிள் 370 திரைப்படம் வளைகுடா நாடுகளில் திரையிட தடை. பின்னணி என்ன? குஜராத்தின் மிகவும் பழமையான மற்றும் அழகான நகரம் என சொல்லப்படும் துவாரகை எப்படி மூழ்கியது என்பதை பார்க்கலாம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் இந்த துவாரகையில் வாழ்ந்து ஆட்சி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நகரம் 3500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என சொல்கிறார்கள். தாய்மாமன் கம்சனை மதுராவில் வதம் செய்த பிறகு துவாரகாவில் முடிசூட்டி கொண்டார் கிருஷ்ணன். கலிகாலத்தின் போது கிருஷ்ணர் பூமியை விட்டு ஆன்மீக உலகத்திற்கு சென்றதால் இந்த நகரம் கடலில் மூழ்கியதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2004ஆம் ஆண்டு சுனாமி உருவானதல்லவா, இது போன்றதொரு கடல் சீற்றம் உருவாகி துவாரகை நகரம் மூழ்கியிருக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது. தற்போதைய குஜராத்தின் துவாரகா நகரில் துவாரகாதீஸ் கோயில் அமைந்துள்ளது. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அரபிக்கடலில் மூழ்கிய துவாரகா நகரம் குறித்து 1930ஆம் ஆண்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் 1960ஆம் ஆண்டுக்கு பிறகு துவாரகா நகரில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது 500க்கும் மேற்பட்ட தொன்மையான பொருட்கள் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த 2007ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை கடலுக்கு அடியில் துவாரகா நகரம் குறித்து ஆய்வு நடத்தியது. அப்போது கடலுக்கு அடியில் கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்களின் எச்சங்கள் கண்டறியப்பட்டன. மிகப்பெரிய துறைமுகமான துவாரகா இருந்ததை காட்டும் வகையில் நங்கூரங்களும் கிடைத்தன. பிரம்மாண்ட சுவர், வட்ட வடிவிலான கற்கள், வெண்கலம், செம்பு, இரும்பு, மண்பாண்ட பொருட்கள் உள்ளிட்டவை கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த பொருட்களை கார்பன் டேட்டிங்ஸ் முறையில் ஆய்வு செய்தபோது சுமார் 7500 ஆண்டுகள் முதல் 9000 ஆண்டுகள் வரை பழமையானதாக இருக்கக்கூடும் என தெரிகிறது. அரபிக்கடலில் மூழ்கியிருக்கும் துவாரகா நகரை பார்வையிட சிறப்பு நீர்மூழ்கி கப்பலை தயாரிக்க மும்பையை சேர்ந்த மக்கள் மசாகான் கப்பல் கட்டுமான நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போடப்பட்டதாக குஜராத் அரசு தெரிவித்துள்ளது. இந்த நீர் மூழ்கி கப்பலில் ஒரே நேரத்தில் 30 பேர் பயணம் செய்யலாம். 24 சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவர். அவர்களுடன் 2 மாலுமிகள், 2 நீச்சல் வீரர்கள், ஒரு வழிகாட்டி, ஒரு டெக்னீஷியன் ஆகிய 6 பேர் பயணம் செய்வர். இந்த கப்பலில் அவசர கால தேவைக்கான மருந்துகள், ஆக்சிஜன், மாஸ்க், ஸ்கூபா உடைகள் உள்ளிட்ட உயிர்காக்கும் கவசங்களும் நீர் மூழ்கி கப்பலில் இருக்கும். கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பில் இருக்கும் அதிநவீன தொலைத்தொடர்பு வசதிகளும் அமைக்கப்படும். கடலுக்கு அடியில் 300 அடி ஆழத்தில் இந்த நீர்மூழ்கி கப்பல் பயணம் செய்யும். கண்ணாடி ஜன்னல்கள் மூலம் துவாரகையின் அழகை மட்டுமல்லாமல் கடல்வாழ் உயிரினங்களையும் சுற்றுலா பயணிகள் ரசிக்கலாம் என சொல்லப்படுகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டால் சுற்றுலா பயணிகள் கடலில் மூழ்கிய துவாரகை நகரை பார்வையிடலாம்.